30 முக்கோடி தேவர்கள்ல இருந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஓரறிவு உயிர் வரைக்கும் எல்லா ஜீவன்களையும் பாதுகாக்கிறவரும் அதுக்கு படி அளப்பவராகவும் இருக்கிறவர் தான் சிவபெருமான். ஆனாலுமே இதெல்லாம் தெரிஞ்ச பார்வதி தேவிக்கு ஒரு எண்ணம் வருது. அதாவது சிவபெருமான் இந்த தொழிலை சரிவர செய்யறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்துக்கு அவங்க தீர்வு காண நினைக்கிறாங்க. உடனே ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து சில கருப்பு எறும்புகளை அதுக்குள்ள பிடிச்சு போட்டு மூடிடுறாங்க. இந்த எறும்புகளுக்கு எப்படி ஈசன் உணவளிக்கிறாருன்றதை பார்க்கலாங்கிறது தான் அவங்களோட எண்ணமே. இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் போய் சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க, நேத்து எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளந்தீர்களான்னு கேக்குறாங்க. இப்ப சிவபெருமான் பார்வதி தேவி தான் கிட்ட ஏதோ விளையாடுறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் அதை வெளிக்காட்டிக்கலாம சொல்றாரு. இதுல என்ன சந்தேகம், பாத்திரத்துல நீ சிற வச்சல்ல, அந்த எறும்புகளை போய் பார்த்திருந்தா இந்த கேள்விக்கே இடம் இருந்திருக்காதுன்னு சொல்றாரு. உடனே பார்வதி தேவி ஓடி ஓடி போய் அந்த பாத்திரத்தை திறந்து பார்க்கறாங்க. பார்த்தா எறும்பு எல்லாமே சுறுசுறுப்பா இருக்கு. அதோட சில அன்னப்பறவைகளும் அந்த இடத்துல இருக்கு. ச்சே, வீணா நம்மளோட சுவாமியை சந்தேகப்பட்டுட்டோமேன்னு பார்வதி தேவி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ உடனே அந்த இடத்துக்கு வந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை பார்த்து, உனக்கு இருந்த சந்தேகம்லாம் போயிடுச்சா அப்படின்னு ரொம்ப குறும்பா கேட்டுட்டு, சரி சரி விநாயகன் உன்னை தேடிக்கிட்டு இருந்தான் போய் பாருன்னு சொல்றாங்க. உடனே பார்வதி தேவி விநாயகரை பார்க்க ஓடி போறாங்க. பார்த்த உடனே ரொம்ப அதிர்ந்தும் போறாங்க. ஏன்னா விநாயகரோட முகம் ரொம்ப வாடி போய் வயிறும் ஒட்டி போய் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே விநாயகர் பார்வதியை பார்த்து சொல்றாரு, ஏமா அப்படி பாக்குறீங்க, எல்லாவற்றுக்கும் நீங்க தாமா காரணம்னு சொல்றாரு. உடனே என்ன என்ன சொல்ற கணேசா, என்னாச்சுன்னு பார்வதி கேக்குறாங்க. அன்னையே, நீங்க செஞ்ச மொத தவறு என்ன தெரியுமா? அகிலம் ஆளும் நாயகனோட நித்திய தர்ம பரிபாலனத்துல சந்தேகம் பட்டுறது. அடுத்த விஷயம், இந்த அப்பாவி எறும்புகளை பட்டினி போட்டு நீங்க சிறை வச்சீங்க. அப்ப ஒரு தாயோட பழி அவரோட பையனை தானே வந்து சேரும். அதனாலதான் எறும்போட பசியெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு நீங்க எனக்கு கொடுத்த சாப்பாட்டெல்லாம் நான் எறும்புகளுக்கு கொடுத்துட்டேன். நான் பட்டினி கிடந்ததுனால என்னோட வயிறு சிரித்து போச்சு, சிறியதா போச்சுன்னு சொல்லி சொல்றாரு. உடனே பார்வதி தேவி கண் கலங்கி போறாங்க. உடனே விநாயகரை அழைச்சிக்கிட்டு சிவபெருமான் கிட்ட போறாங்க. சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச தவறுக்கு என் மகனை வதைக்க வேண்டான்னு வேண்டுறாங்க. இப்ப உடனே சிவபெருமான் எல்லாருக்கும் ஒரு கருத்து சொல்றாரு. அதாவது பக்தர்கள் வந்து சிவபெருமான் மேல வைக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட குறைவில்லாம இருக்கணுமா. அந்த நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாதான். இதை வந்து உலக மக்களுக்கு உணர்த்துறதற்காகவே சிவபெருமானால் நடத்தப்பட்டதுதான் இந்த திருவிளையாடல்னு சொல்றாராம். அதே போல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளிச்ச, ஆனா அதை வந்து விநாயகர் எறும்புகளுக்கு அன்னமிட்டதுனால அந்த எறும்புகள் எல்லாமே ரொம்ப பெருமையா போற்றப்படக்கூடியது. அதனால இந்த எறும்புகள் எல்லாமே இனிமே பிள்ளையார் எறும்புகள்னு அழைக்கப்படும்னு சொல்லி ஆசி கொடுத்தாராம். அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட என்ன சொல்றாருன்னா, எறும்பு உண்டது போக மீதமுள்ள அன்னப்பறவைகளை எடுத்து உடனே விநாயகனுக்கு கொடுன்னு சிவபெருமான் சொல்றாரு. அப்படியே பார்வதி தேவியும் செய்யறாங்க. இப்போ இந்த பருக்கைகள்லாம் வாங்கி விநாயகர் வந்து சாப்பிடுறாரு. இப்படி அவர் சாப்பிட்ட உடனே அவரோட வயிறு வந்து பழைய நிலைமைக்கு திரும்புதான். அவரோட பசியும் தீர்ந்து போகுதாம்.
இந்த அருளாடல் சம்பவம் வந்து தேய்பிறை சதுர்த்தி திதி நாள்ல நடந்ததுனாலதான் இத சங்கடஹர சதுர்த்தி நாளா நம்ம அனுஷ்டிக்கிறோமா. அதோட விநாயகரும் வழிபடுறோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.